சொல் அறிவோம். இன்று வரலாற்றின் நாள். அக்டோபர் 7 2024. நடந்தவைகள் மற்றும் சிறப்புகள். இன்று அக்டோபர் 7 1959. சோவியத் விண்கலம் லூனா 3 சந்திரனின் தொலைதூரப் புகைப்படங்களை பூமிக்கு 1959ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி அனுப்பியது. இன்று அக்டோபர் 7 1931. தென்னாப்பிரிக்காவில் இனவெறி ஆட்சியை எதிர்த்துப் போராடிய பாதிரியார் டெஸ்மண்ட் டூட்டு 1931ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி தென்னாப்பிரிக்காவில் பிறந்தார். இன்று அக்டோபர் 7 1907. சுதந்திரப் போராட்ட வீராங்கனை துர்காவதி தேவி 1907ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி உத்தரபிரதேச மாநிலம் காஜியாபாத்தில் பிறந்தார். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.